வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்திலும் தொடர்ச்சியாக ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கு. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. வரவிருக்க வாரத்திலேயாவது சரியா வாய்ப்புகள் இருக்கா, இல்லை தொடர்ந்து ஏற்றம் அடையுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்திலையும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது இந்த மாதத்துல மட்டும் அதிகபட்சமாக ஒன்பதாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் ஒரு கிலோ காணப்படுது. ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் இருந்தது, இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கதா வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கிலோ அதிகபட்சமாக ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. இருபத்தி நான்கு கிலோ தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய வரலாற்று உச்சத்திலையும் எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எட்டா காணப்படுது. இது எங்கெந்த நேரத்திலையும் தொண்ணூறாயிரம் தொற்றுமோ அப்படிங்கிற பயமும் நிலவிட்டு இருக்க வேலையில அரை பவுன் நாற்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த மாதத்துல மட்டும் ஐயாயிரத்தி நூத்தி நாலு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையானது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தொண்ணூத்தி ஓராயிரமும் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எண்பத்தி ஆறாயிரம் இல்லை எண்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே சூழல்ல அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்து இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற வரலாற்று உச்சத்திலையும் Sovereign விலை எண்பத்தி ரெண்டாயிரத்து முன்னூத்தி இருபது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுற விலை அரை பவுனோட விலை நாற்பத்தி ஓராயிரத்து நூத்தி அறுபது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த மாதத்துல இது என்ன இருக்குன்னா நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் சரிவுகள் போக ஏற்றம் மட்டுமே காணப்படுற விலை எட்டு கிராம் மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப எண்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.